Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை பைபிள் இன் டெப்த் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலே வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நேரங்களை குறித்து நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வேதாகமத்திலே நேரங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இரண்டு காரியங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது மணி நேரம் என்று சொல்லுகிற வார்த்தை. 8ஆம் மணி நேரம், 9ஆம் மணி நேரம், 6ஆம் மணி நேரம் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை. இரண்டாவதாக ஜாமம் என்று சொல்லுகிறதான வார்த்தை. இது இரண்டிலே தான் முழு வேதாகமும் எழுதப்பட்டிருக்கும். வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த மணி நேரங்கள் அல்லது ஜாமங்களுக்கும் நம்முடைய நடைமுறையில் இருக்கிற நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரங்களுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், நம்முடைய நாள் எப்பொழுது ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் இரவு 12 மணிக்கு ஆரம்பிக்கிறது. இரவு 12 மணிக்கு பிறகு 1 மணி, 2 மணி என்று சொல்லி ஆரம்பிக்கிறது. ஆனால் யூதர்களுடைய நாள் எப்பொழுது ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் சாயங்காலம் 6 மணிக்கு ஆரம்பிக்கிறது. உலகத்திலே அநேகமாக சோலார் கேலண்டரை உபயோகித்து சூரிய உதயத்திற்கு நம்முடைய நாளை கணக்கிடுவார்கள். ஆனால் யூதர்கள் அப்படியல்ல, அவர்கள் லூனார் கேலண்டரை அவர்கள் உபயோகிக்கிறவர்கள். அப்பொழுது அவர்கள் சாயங்கால நேரங்களிலே அவர்களுடைய நாள் தொடங்கி மறுநாள் சாயங்காலம்தான் அது முடிகிறதா இருக்கிறது. வேதத்திலே எங்கெல்லாம் 3ஆம் மணி நேரம், 6ஆம் மணி நேரம், 9ஆம் மணி நேரம் என்று குறிப்பிடுகிறார்களோ அதை நாம் எப்படி கணக்கிட வேண்டும் என்று சொன்னால், பகலை எல்லாம் மணி நேரங்களாகவும் இரவை ஜாமங்களாகவும் பிரித்து காண்பித்திருப்பார்கள். நீங்கள் ஜாமம் என்று சொல்லி படிக்கிற எல்லா இடங்களிலுமே இரவை குறிக்கிறதான காரியமாக இருக்கும். 8ஆம் மணி நேரம், 9ஆம் மணி நேரம் என்று குறிப்பிடுகிற எல்லா இடமும் பகலை குறிக்கிறதாக இருக்கிறது. நமக்கு முதலாம் மணி நேரம் எப்பொழுது இருக்கிறது? இரவு 1 மணிக்கு தான் முதலாம் மணி நேரம். ஆனால் யூதர்களுக்கு அப்படி அல்ல. சூரியன் உதித்த பிறகு முதலாம் மணி நேரம் ஆரம்பிக்கிறது. காலை 7 மணிக்கு தான் அவர்களுக்கு முதலாம் மணி நேரமாய் இருக்கிறது. 8 மணிக்கு இரண்டாம் மணி நேரமாக இருக்கிறது. அப்படியே பார்த்தோம் என்று சொன்னால் 6ஆம் மணி நேரம் என்பது மதியம் 12ஆக இருக்கிறது. 9ஆம் மணி நேரம் என்பது மதியம் 3 மணியாக இருக்கிறது. அதே போல 12ஆம் மணி நேரம் என்று சொன்னால் சாயங்காலம் 6 மணியாக இருக்கிறது. பிறகு 6 மணிலிருந்து அவர்கள் ஜாமங்களாக பிரித்து 6லிருந்து 9 வரைக்கும் முதல் ஜாமம், 9 மணியிலிருந்து 12 வரைக்கும் இரண்டாம் ஜாமம், 12லிருந்து 3 மணி வரைக்கும் இரவு மூன்றாவது ஜாமம், பிறகு 3 மணிலிருந்து விடிய காலை 6 மணி வரைக்கும் அது நான்காம் ஜாமமாய் இருக்கிறது. அப்பொழுது இவர்கள் பகலிலே கூட ஜாமங்களாக பிரிப்பார்கள். ஆனால் அவர்கள் வழக்கத்திலே இரவுகளை சொல்லும் பொழுதெல்லாம் ஜாமங்களாகவும் பகலிலே சொல்லும் பொழுதெல்லாம் மணி நேரங்களாகவும் பிரித்திருக்கிறார். இதற்கான உதாரணங்களை நாம் வேதத்திலிருந்து பார்ப்போம். முதலாவது லூக்கா சுவிசேஷம் 23:44 வசனம். அப்பொழுது ஏறக்குறைய 6ஆம் மணி நேரமாயிருந்தது. 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. இயேசுவை சிலுவையிலே அறைந்த அந்த நேரத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். ஏறக்குறைய 6ஆம் மணி நேரம் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிறகு 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எல்லாம் அந்தகாரம் இருந்தது என்று சொல்லுகிறது. இப்பொழுது இயேசு கிறிஸ்து எப்பொழுது மரித்தார்? அவர் 6 மணிக்கு மரித்தாரா அல்லது 9 மணிக்கு மரித்தாரா? எப்படி நாம் கணக்கிடுவோம்? இதை புரிந்து கொள்ளும் பொழுது யூதர்களுடைய கணக்கின்படி 6ஆம் மணி நேரம் என்று சொன்னால் நமக்கு மதியம் 12 மணி, 9ஆம் மணி நேரம் என்று சொன்னால் மதியம் 3 மணி. அப்பொழுது அந்தகாரம் 12லிருந்து 3 மணி அளவில் அந்தகாரம் சூழ்ந்திருந்தது. மற்றொரு உதாரணம் யோவான் 4ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. இயேசு பிரயாணத்தினால் இளைப்படைந்தவராய் அந்த கிணற்றுக்கருகே உட்கார்ந்தார். அப்பொழுது ஏறக்குறைய 6ஆம் மணி வேலையாயிருந்தது. அப்பொழுது 6ஆம் மணி வேலை என்று சொன்னால் அது என்ன நேரம்? யூதர்களின் கணக்கின்படி அது மதியம் 12 மணி. அதற்கு ஆதாரமாய் அடுத்த வசனத்திலே அவருடைய சீஷர்கள் போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி ஊருக்குள்ளே போயிருந்தார்கள். அப்பொழுது சாப்பிடுகிற நேரம் அது. மதியம் என்பதனால் அவர்கள் போஜனம் வாங்குவதற்கு செல்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இப்படித்தான் மணி நேரங்களை புரிந்து கொள்கிறோம். ஆனால் இரவிலே நடக்கிற சம்பவங்களை பார்க்கும் பொழுது ஜாமங்களாக பிரித்திருப்பார்கள். அதற்கு உதாரணமாக மத்தேயு சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலே, இரவின் 4ஆம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார். அன்பானவர்களே, 4ஆம் ஜாமம் என்று சொன்னால் இரவு 3 மணிலிருந்து காலை 6 மணி வரைக்கும் இருக்கிறது தான் 4ஆம் ஜாமமாக இருக்கிறது. இப்படித்தான் வேதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள நேரங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே கூட இரவிலே நடக்கிற சம்பவங்களுக்கு ஜாமங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அன்பானவர்களே, இப்படி நாம் கற்றுக்கொள்ளும் பொழுதுதான் வேதத்தை துல்லியமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதனால் இந்த மணி நேரமும் ஜாமமும் உங்களுடைய வேதாகம புரிதலுக்கு உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.